Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் அன்பர்களே. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்குங்கிற சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த டி வீடியோவில் டீட்டெயில்டாக தொகுத்து வழங்கி இருக்கிறோம். நமது ராசி பலன்களை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நீங்கள் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நமது சேனலோட இப்போவே இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நமக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கும் புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து தினசரி கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. அதனால நமது தினசரி ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். அதுக்கு நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஸோ அனைவருமே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படி அமையுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த ஒன்றுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது ரிஷபராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது மாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதன் பிறகு ஒன்பதாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறாருங்க. எனவே இன்றைய தினம் மாலை வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. அது வரைக்கும் உங்களது காரியங்கள் கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக சிந்தித்து செயல்பட்டால் அதிகமான நன்மைகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. இன்றைய தினம் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்குங்க. அதனால பணத்தை வந்து பார்த்து பத்திரமாக நீங்கள் செலவு பண்ண வேண்டும். பேச்சில் நிதானம் தேவைங்க. உங்க பணம் வந்து எங்கெங்க போகுதுங்கிறத நீங்க கண்டிப்பாக நோட் பண்ணி அதையெல்லாம் நீங்க வந்து சீராக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. பணத்தை வந்து வெளியே எடுக்காதீங்க. சாயந்தரத்துக்கு மேலே நீங்கள் வந்து பணத்தை செலவு பண்றதுக்கு கொடுத்து நீங்கள் யோசிக்கலாம். முக்கியமான முடிவு எடுக்கிறது எல்லாமே நீங்கள் சாயந்தரத்தில் ஏற்படுத்திக் கொள்வது நல்லதுங்க. பொழுது பொழுதுபோக்கில் ஈடுபட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலையில் உண்டு என்று நிம்மதியாக இருக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். குடும்பத்தோடு சேர்ந்து இன்றைய தினம் நீங்கள் வந்து பழகும்போது கொஞ்சம் தேவையில்லாத பேச்சுக்கள்லாம் குறைச்சிக்கிறது நல்லதுங்க. பேச்சுகள் வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் அவசரப்படாம பொறுமையாக பதற்றம்லாம் உங்கள் வேலைகளை செய்யுங்க. எக்ஸ்பீரியன்ஸான வேலைகள் மட்டும் செய்து கொண்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலையில் உண்டு என்று இருக்க வேண்டியது அவசியங்க. ஏன்னா நீங்கள் புதுசாக எதுவும் ட்ரை பண்ணக்கூடாதுங்க. புதுசாக ட்ரை பண்ணுற மாதிரி ஏதாவது காரியங்கள் இருக்குது அப்படின்னா அதை மாலை நேரத்தில் நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு மனசுல சில தேவையில்லாத சிந்தனைகள்லாம் இருக்காதுங்க. அதனால மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீ அமைத்துக் கொள்வதற்கான வழிமுறைகள் அதன் மூலமாக தான் உருவாகும். நீங்கள் எந்த விதமான சூழ்நிலையிலும் வந்து கோவப்படக்கூடாதுங்க. கோபத்தை கண்ட்ரோலில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். முடிந்த அளவுக்கு வீட்டிலே சமைச்சு சாப்பிடுங்க. வெளியில போய் சாப்பிட்றதெல்லாம் தவிர்க்க வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க தாங்க ராஜா. அந்த மாதிரியான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். பதற்றம் இல்லாமல் பொறுமையாக உங்கள் வேலைகளை கோவப்படாமல் செய்தால் இன்றைய தினம் இன்னும் அழகாக மாறுங்க.
மனதில் எதிர்மறையான சிந்தனைகள் எல்லாமே இன்னைக்கு அதிகமாக இருக்குங்கிறதுனால மாலை வரைக்கும் நீங்க முக்கியமாக வெயிட் பண்ணியே ஆகணுங்க. ஏன்னா மாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு பிறகு உங்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் பாசிட்டிவான எண்ண ஓட்டங்கள் தான் எப்பயுமே உங்க மனதில் இருக்கணும். எதிர்மறையான சிந்தனைகளை தவிர்க்க வேண்டியது ரொம்ப அவசியம். அனைவரும் கூட பழகும் போதும் நீங்கள் இன்றைய தினம் அன்போடவும் கனிவோடவும் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியங்க. யாரு கூடயும் வந்து வெறுப்பான முகத்தை காட்டாதீங்க. வெறுப்புணர்ச்சி காட்டுவதை நிறுத்துவது இன்றைக்கு உங்களுக்கு நல்லதுங்க. எல்லாருக்கிட்டையும் நீங்க கனிவாக நடந்துக்கிறது இன்னும் பெட்டரான ஒரு ஆப்ஷன். வண்டி வாகனங்களை பயணங்கள் செய்யும் போது நிதானமாக செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியங்க. தேவையில்லாத விவாதங்கள் எல்லாமே இன்னைக்கு குறைச்சிக்கணுங்க. யாரு கூடயும் எந்த வாக்குவாதங்களும் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்களது நெருக்கமான நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள், சொந்த பந்தங்கள் முதலியோர் முதற்கொண்டு எல்லாத்து கூடயும் இன்னைக்கு நீங்க இணக்கமாக நடந்து கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள், சக ஊழியர்கள் கூடவும் உங்களது உயர் அதிகாரிகள் கூடவும் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்து விட்டீங்கன்னா இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளுங்க. மேலும் உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் தரக்கூடிய உணர்வு எதுன்னு உங்களுக்கு தெரியும். எந்தெந்த உணவு சாப்பிட்டா உங்களுக்கு அலர்ஜி ஆகும்னு உங்களுக்கு தெரியுதோ அதெல்லாம் நீங்க இன்னைக்கு மறந்து கூட சாப்பிட்றாதீங்க. இன்றைய தினம் நீங்கள் ஆரோக்கிய குறைபாடு ஏற்படக்கூடிய உணவுகளை தவிர்ப்பதற்காக வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது நல்லதுங்க. வெளியில போய் நீங்க காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக் கொள்ளக்கூடாதுங்க. வீட்டில் இருக்கிறதையே நீங்க வந்து பெஸ்ட்டாக உங்களுக்கு நல்ல ஒரு சுத்தமான சுகாதாரமான முறையில நீங்க நல்ல சிறப்பாக நீங்க வந்து குக் பண்ணி நீங்க சாப்பிட சாப்பிடலாம். வெளியில போய் சாப்பிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி விடுங்க. இன்றைய தினம் மற்றவங்களை நம்பக்கூடாதுங்க. உங்களை நீங்களே நம்பி செயல்படுவது தான் நல்லது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்க மனம் குறைந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க கொஞ்சம் பொறுமையாக தாங்க இருக்கணும். இன்றைய தினம் உங்களுக்கு காதல் உணர்வுகள் வந்து ரொமான்ஸ் உணர்வுகள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். இன்றைய தினம் உங்க மனம் குறைந்த காதலர் உங்க கூட இல்லாம இருக்கிறதுனால கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கு உங்களுக்கு நீங்க நினைச்சபடி செய்ய நினைச்ச சில உதவிகள் வந்து செய்ய முடியாமல் போகலாம். அதனால கொஞ்சம் மன வருத்தங்கள் இருக்கலாங்க. மேலும் இந்த தினம் உங்களது காதலருடன் அதிகமான நேரத்தை உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போகலாங்க. அதனால திட்டமிட்டு செயலாற்றுங்கள். காதல் வாழ்க்கையிலையும் இன்னைக்கு நீங்க பொறுமையாக இருக்கிறது நல்லதுங்க. இந்த தினம் உங்களது அலுவலக பணிகள்ல நல்ல வாய்ப்புகளுக்காக நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் தாராளமாக நீங்கள் பயணங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் மாலைக்கு பிறகு நீங்கள் பயணங்களை மேற்கொள்வது இன்னும் சிறப்பான நல்ல ஒரு பகுதியாக உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா முக்கியமான வேலைகள் எல்லாமே மாலை நேரத்தில் நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்க முடியும். இன்றைய தினம் பணத்தை ரொம்ப கவனமாக பராமரிக்கணுங்க. பணத்தை யாரும் நம்பி இன்னைக்கு கொடுத்துடாதீங்க. இன்றைய தினம் செலவு செய்யறதுல ரொம்ப கண்ட்ரோலாக இருந்து தேவையான பொருட்களை மட்டும் நீங்க வாங்குறதுக்காக பணத்தை வந்து செலவு செய்யலாம். அதிகமான செலவு செய்யறதை தடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல மன நிம்மதியை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை சின்ன சின்ன விஷயங்களுக்காக உங்களுக்கு சில கோரிக்கைகளை வைப்பாருங்க. அவருக்கு பிடித்தமான உணவுகளை வந்து சாப்பிடுவது அல்லது உங்கள் உங்களது வாழ்க்கை துணைக்கான வீட்டு வேலைகளுக்கான உதவிகளை செய்வது போன்றவற்றுக்காக அவர் உங்ககிட்ட சில பர்மிஷன் கேட்கலாங்க. சில உதவிகளை அவர் உங்ககிட்ட கேட்கலாம். ஆனா உங்களுடைய வேலை பளு கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால உங்களால் உதவ முடியாமல் போகலாங்க. அதனால உங்க வாழ்க்கை துணைக்கு கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. கொஞ்சம் கவனமாக உங்களது வாழ்க்கை துணைக்கு உங்களுடைய நிலைமையை புரிய வைக்கிறது ரொம்ப அவசியம்.
பரிவோட அன்போட நடந்துக்கங்க. இன்றைய தினம் அது உங்களுக்கு கண்டிப்பாக திரும்பி வரும். சிறப்பான ஒரு நாளுங்க. மனசுல பாசிட்டிவான எண்ண ஓட்டங்களை மட்டும் வைத்துக் கொண்டு செயல்படுங்கள். மாலைக்கு பிறகு உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. மாலை வரை பொறுமையாக இருங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கோல்டன் கலரை பயன்படுத்தலாங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும். மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது ரிஷபராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வண்டி வாகன பயணங்களை மேற்கொள்ளும் போது நிதானித்து மித வேகத்தோடு செல்றது நல்லதுங்க. கவனமாக சாலை விதிகளை மதித்து நடக்க வேண்டியது ரொம்ப அவசியம். பயணங்களின் போது நிதானமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. மனதில் எதிர்மறையான சிந்தனைகளை வந்து வளர்த்து கொள்ளக்கூடாதுங்க. கோபம், பழி வாங்குதல், பொறாமை போன்ற நெகட்டிவான விஷயங்களை நீங்க விட்டொழிக்கிறது இன்னைக்கு ரொம்ப அவசியம். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை பத்திரமா பார்த்துக்கணுங்க. தேவையில்லாத உணவுகளை சாப்பிட்டு காசு கொடுத்து விலை கொடுத்து நீங்க வந்து உணவுகளை வாங்கி சாப்பிட்டு கூடவே வந்து உடல் தொந்தரவுகளை வரவழைச்சிக்க கூடாது. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட்றது பெட்டரான ஒரு ஆப்ஷனாக அமையுங்க. மற்றவங்களை நம்பி செயல்படாதீங்க. உங்களை மட்டுமே நம்பி உங்களுடைய அனுபவத்தை நம்பிங்க காரியங்களை ஈடுபடுவது நல்லதுங்க. இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு நினைத்த பணிகளை நினைச்சபடி முடிக்கிறதுல கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படலாம். அதனால நீங்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்க செயல்பாடுகளை சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இருக்காது, ஆர்வமே இருக்காது. அந்த மாதிரி விஷயங்களை நீங்க தவிர்த்து விட்டு அனுபவம் வாய்ந்த வேலைகளை செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். கனிவோடு அன்போடு எல்லாத்து கூடயும் பரிவோடு நடந்துக்கங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளுங்க உங்களுக்கு.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.